ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்டன் vlog தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்மா வீட்டு தோட்டம் வந்து வீடியோ போடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுதான் பார்க்க போகிறோம். அம்மா ஹேங்கம்மா.
ஹாய் கண்ணு.
அம்மா பாருங்கள், பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தென்னை மட்டும் விழுந்துருச்சு காஞ்சது. சரி அது எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா தோட்டத்தை சுற்றி காமிக்கிறீங்களாங்கம்மா?
ஆ காமிக்கிறேன் கண்ணு, வா கண்ணு. ஒன்றும் இல்லை கண்ணு, தோட்டத்துல எல்லாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் ஏகப்பட்ட செடி வச்சுருக்காங்க. இப்படி வெளிலேருந்து பார்க்குறதோட உள்ளே போய் ஒரு ஒரு செடியும் பார்க்கும்போது இவ்வளோ செடியான்னு சொல்லி தான் தோணும். ஆனால் அம்மா வந்து கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை கண்ணு தோட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அம்மா இவ்வளோ வச்சுருக்கீங்க இல்லைங்கம்மா, ஏங்கம்மா அப்படி சொல்கிறீங்க?
ஏ கண்ணு, என்ன கண்ணு இருக்குது? ஆ இந்த ஆ அது வந்து கொழுமிச்ச செடி கண்ணு.
அதுலேருந்து போவோமாங்கம்மா அந்த செடி? இதுவாங்கம்மா.
இது வந்து கொழுமிச்சஞ்செடி எடுத்துடணும்.
ஆனால் கொழுமிச்ச மலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். வீட்டுக்கெலாம் அப்போலாம் உரம்புற வந்தாங்க அப்படின்னாவே கொழுமிச்ச பழம் ஜூஸ் தான் போடுவோம் இல்லைங்கம்மா.
ஆமாம் ஆமாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
டீ காஃபி வைக்கிறத விட கொழுமிச்ச பழம் ஜூஸ் தான் டக்குன்னு ரெண்டு எடுத்து புளிஞ்சு போடுவோம். சளி பிடிச்சா கூட இந்த கொழுமிச்ச பழத்தில் வந்து உப்பு தடவி சாப்பிடுவோம் தான்.
ஆ ஆமாம், லேசாக.
நாங்கள் உப்பு வரமிளகாத்தூளும் போடுவோமாங்கம்மா, லேசாக வரமிளகாத்தூள்.
ஆ இதுலேயே கண்ணு இந்த வெத்தலை கொடி மேலே ஏற்றிட்டோம். அப்பப்போ வெத்தலை போட்டால் இது நல்லா இருக்குது கண்ணு. ஆனால் ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி தெவுக்கிற மாதிரி இருக்குதுங்கிறாங்க. ஆனால் நான் நிறைய தரம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இந்த வெத்தலைங்கம்மா
நல்லா இருக்குது. ஆமாம், வெத்தலை கொடி அப்படியே மரத்துலேயே ஏற்றி விட்டுட்டேங்க கண்ணு.
நல்லா வாசங்கம்மா, சூப்பராக இருக்குது, செம்ம வாசமாக இருக்குது. அம்மா இங்கே இது பப்பாளி மரம் அந்த சைடு ஒன்று இருந்து எங்கேங்கம்மா அது?
அது இதாயிடுச்சு கண்ணு, கொஞ்சம் காய் முடிஞ்சு ஆமாம், மறுபடியும் வரல கண்ணு.
இப்போ காய் காய்ச்சிருச்சுன்னா போயிடுமாங்கம்மா?
இப்போ இந்த இது கூட வரு அதான் அட கண் பழமாக இருக்குது கண்ணு பாரு.
ஓ
அடடா, சல்லை எடுத்துட்டு வந்து அப்பா வரட்டும்.
ஆமாங்கம்மா. அம்மா சல்லை எடுத்து கீழே இது இழுத்துட்டோம்னா ஒரு அடிபட்டுறாதுங்களா?
அடிபடாது கண்ணு, ஏன்னா மட்டை அடியில் கிடக்குது இல்லை. இருக்கண்ணு, நான் எடுத்துட்டு வரேன் சல்லை. ஆ
அம்மா இருங்க இருங்க, நான் போகிறேங்கம்மா. அம்மா வெயிட் பண்ணுங்க.
கண்ணு கொஞ்சம் சின்னதாக இருந்தது அப்படியே.
நம்மளே கையிலேயே, நான் போன டைம் இந்தியா வந்திருந்தப்ப அப்படி தானங்கம்மா பண்ணோம், கையிலேயே வந்து பறிச்சுக்கிற மாதிரி இருந்தது.
ஆ ஆமாம், இப்போ இது வந்து இது கொஞ்சம் வளர்த்தியா இருக்குது கண்ணு.
நான் வேணா இழுக்கட்டுமாங்கம்மா?
இது வேண்டாம் கண்ணு, சும்மா தள்ளி விட்றேன். தள்ளி விட்டு அந்த மட்டை மேலே விழுந்துரும்.
ஓ உள்ள விழுந்துருச்சு. இன்னொன்று இருக்குதுங்கம்மா.
ஆ எடுத்துக்கலாம், எல்லாமே தள்ளுறேன்.
இது காயா இருக்குதுங்கம்மா, பழத்துக்குமா.
இல்லை கண்ணு, பழுத்துக்கும். ஏன்னா காக்கா விட மாட்டேங்குது கண்ணு. காக்கா கொத்தி கொத்தி.
குருவி பாருங்கம்மா, ஏகப்பட்ட குருவி இருக்குது. இந்த இன்னும் உள்ள அங்க கிடக்குதுங்கம்மா ரெண்டு.
ஆ இரு, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நீ வா கண்ணு. நீ
அம்மா ஒரு தட்டு தட்டிட்டு போங்கம்மா.
காமிங்க. சூப்பராக பழுத்துருக்கு. நல்லா திரண்டுருச்சுங்கம்மா. நாளைக்கு பழுத்துருமா?
ஆமாம், இப்பயே அரியலாங்கண்ணதா அது இன்னொன்று உளுந்துதா?
இன்னொன்று உள்ளுக்குள்ளே கிடக்குதுங்கம்மா.
ம், இந்தா கண்ணு.
நல்லா இருக்கு.
அவ்வளோதானா?
ஆமாம், இது கூட எடுத்துகிட்டு வரேங்கம்மா.
அவ்வளோதான் இருந்ததா கண்ணு?
5 தாங்கம்மா இருந்தது.
சரி சரி. இந்தா சூப்பராக இருக்குது பாரு.
நல்லா சூப்பராக பழுத்துருச்சு.
இது ஒரு நாள் இருந்தால் பழுத்துக்குங்க கண்ணு. ஏன்னா காக்கா குருவிலாம் இதா
இந்த பலாக்காயில தான் போன டைம் வந்தப்போ பொரியல் பண்ணியிருந்தாங்க பெரியம்மா.
சூப்பராக இருந்தது. ஆனால் இந்தா இதெல்லாம் இப்பயே அறியலாங்கண்ணே.
செம்ம சூப்பராக இருந்ததுங்கம்மா. நல்லா பழுத்துருச்சு.
இந்தா
ம், தூக்க முடியாதுங்கம்மா ஒருத்தரால.
நான் தூக்கிக்கிறேன் விடு, நான் தூக்கிக்கிறேன் விடு.
இருங்கம்மா,
அந்த
இங்கே வச்சிருவோங்கம்மா. அடுத்து வேற எல்லாம் பார்த்துட்டு அப்புறமா எடுத்துகிட்டு போயிடலாங்கம்மா.
சல்லை எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னா.
ம், இது வந்து வல்லாரை இல்லையாங்கம்மா?
இது என்னவா இருக்குங்கண்ணே?
இது என்னமோ ஒரு இது சொன்னாங்கம்மா, இது பேர். இந்த மாதிரி முழு முழுன்னு இருக்கிறது வந்து வல்லாரைக்கீரை இல்லையாம்மா?
ஆஹா, ஆ, அதான் அதான் அதான்.
கொஞ்சம் நெளி நெளியா இருக்குமாங்கம்மா. நான் அங்கே அதான் வச்சிருக்கிறேன், நெளி நெளியா இருக்கிறது. இந்த வெரைட்டி இல்லை, இதெல்லாம் வல்லாரை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ, ஆனால் நம்ம வயல் வரப்புலாம் சின்ன சின்னதாக இருக்கும். அது என்னன்னு சொல்லுவாங்க, எலிக்காது பூடு.
ம்,
எலிக்கு காது அப்படி இருக்குமா, அதனால எலிக்காது பூடும்பாங்க.
ஓ, இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் படர்ந்துருக்குன்ட்டு.
ஆமாம், ஏகப்பட்டது இருக்குது பாருங்கண்ணே. புடுங்க புடுங்க அப்படி சின்ன வேரா இருந்தால் கூட சரிக்கணும், அப்படியே ஏகப்பட்டது வந்துடுது.
இது நல்லா கீழே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்கம்மா.
இந்த இதில் வந்து இந்த புதினா ஊனி இருக்கிறேன் இப்போ தான். சரி, கொஞ்சம் நிழல்ல இருந்தால் நல்லா வரும்ன்ட்டு அது இன்னும் பில்லு கூட பிடுங்கல.
ஓ, இங்கே புதினா. ஆ,
இந்த காலில் கொஞ்சம் வலிக்குதுங்கண்ணே, அதனால பிடுங்க முடியல. அதனால அதெல்லாம் பாரு பில்லாக ஏறி போச்சு.
அதாங்கம்மா. இதுதான் கொத்தமல்லி தழை தான் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இது மீதி உள்ளதா? விதைக்கு விட்டுட்டீங்களா?
ஆ ஆமாம், விதைக்கு அப்படியே விட்டாச்சு.
ஏங்கம்மா இந்த கலர் ஆயிடுச்சு? வெயிலுக்கா?
ஆமாம், நிழல் வெயில் நிழலாக இருக்குது இல்லைங்கண்ணே, அதனால் அப்படி ஆயிடுச்சு.
அதாங்கம்மா, இது ஃபுல்லாக கொத்தமல்லி தழை போட்டிருந்தீங்க இல்லைங்கம்மா?
ம், ஆ, இந்த அங்கே பாரு, இப்போ தான் அந்த கொத்தமல்லி தழை போட்டிருக்கிறேன்.
இந்த மாதிரி பாத்தி பாத்தியாக கட்டிட்டீங்களா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தி பாத்தியாக கட்டிட்டீங்க.
ஆமாம், பாத்தி பாத்தியே போட்டு விட்டாங்கண்ணே. அது என்னமோ அப்படி முளைச்சிருக்குது.
இது அந்த சொட்டு நீர் பைப் போட்டு விட்ருக்குறீங்களாங்கம்மா இதெல்லாம்?
இதில் தான் தண்ணி பாருங்கண்ணே, இது இதுக்குள்ளே பாருங்கண்ணே பைப்பு.
ஆ, கரெக்டு. எல்லாம் இப்போ தான் தளைஞ்சு வந்திருக்குதுங்கம்மா.
ஆமாம், அது இன்னும் நிறைய போட்டிருந்தேன். அது என்னாச்சுன்னு தெரியல, இப்படி வந்துருக்குது.
இந்த ஓரம் செடி இதெல்லாம் பீக்கங்காய் செடி.
அதெல்லாம் பீக்கஞ்செடி கண்ணு. ம், ஆமாம் ஆமாம் கண்ணு.
ம், ரெண்டு ரெண்டு பேரும் ஊனி இருக்கிறீங்கம்மா. நீங்கள் ஊனின எல்லா விதையுமே வந்துருச்சுங்கம்மா.
இந்த தக்காளி பாரு கண்ணு.
ஒரு செடி எடுத்து விட்ருவீங்களாங்கம்மா நீங்கள்?
இல்லை கண்ணு, ரெண்டுமே வரட்டும். அது எங்கே காய் விதை ஊனுனா வரமாட்டேங்குது. அதுங்க தக்காளி செடி பாரு, ஒரு குச்சி ஊனி வச்சேன். இந்த
ஆ, இது பாருங்க, மண்ணில் மோதாதனால காய் பாருங்க அடிப்படாமல் நல்லா இருக்குது.
இது நல்லா இல்லை கண்ணுதா. இது பாரு.
நல்லா இருக்குது. இன்றைக்கி ஒரு கூட தக்காளி அறுத்துட்டோம்னு நினைக்கிறேன் அந்த சைடு இருக்கிறதுல.
ஆமாம். இந்த அப்பப்போ இந்த கருவேப்பிலை பாரு கண்ணு. இந்த இதை கழட்டி விட்ருவோங்க கண்ணு.
ஆனால் கருவேப்பிலை நிறைய வச்சிருக்கீங்களாட்டுருக்குங்கம்மா.
இந்தா கண்ணு கருவேப்பிலை பாரு, இது அப்படியே இது சூப்பராக இருக்குங்க கண்ணு.
பார்க்குற இடம்லாம் கருவேப்பிலை தான். இங்கே பாருங்க.
அப்புறம் மணத்தக்காளியும் பாரு.
ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் எதை மிஸ் பண்ணணும் இல்லையோ, அந்த கருவேப்பிலை பார்க்கும்போது தான் ரொம்ப ஆசையாக இருக்குது.
இந்த மணத்தக்காளி பாரு கண்ணு, இதுவும் ஏகப்பட்டது வந்து கிடக்குது கண்ணு நிறைய.
இந்த மணத்தக்காளியில வந்துங்கம்மா 2 வெரைட்டி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டு இருக்குது இல்லைங்கம்மா, சொர சொரன்னு இருக்குது.
ஆ ஆமாம். ஆ ஆ, ஐயோ.
அது வந்து மணத்தக்காளி வெரைட்டி இல்லையாம்மா, அது வேற ஏதோ ஒரு பூடாம்மா. ஏன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்க, தண்டு பாருங்க நைஸாக இருக்குது பாருங்க. தொட்டு பார்த்தோம்னா நல்லா நைஸாக இருக்குது இல்லைங்கம்மா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து அந்த மாதிரி இல்லை.
இதுலேயே கண்ணு இது கருப்பு பழமா, மணத்தக்காளியில் சிவப்பு பழம் ஒன்று இருக்கும்.
ம், சிவப்பு ஒன்று இருக்குதா?
ஆ, இதே சைஸே சிகப்பா ஒன்று இருக்கும். இது கருப்பாக வரும் இந்த பழம், அது வந்து சிகப்பாக இருக்கும்.
அது வச்சிருக்கீங்களாங்கம்மா நீங்கள்?
அது இல்லை கண்ணு இப்போ.
இது சும்மா சாப்பிடவே ரொம்ப நல்லது.
கருப்பு பழத்து பாரு, எவ்வளோ பழம் இருக்குது பாரு. குழம்பு இது புளிக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நேற்று வச்சிருந்து இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இல்லை.
ஆமாம். ம், நல்லா இருந்ததுங்கம்மா. ம்.
அப்படியே தலையும் உளுந்து உளுந்து நிறைய முளைச்சிருக்குது பாருங்கண்ணே.
இது அப்படியே விதை உளுந்து உளுந்து நிறைய இடத்துல முளைச்சிருச்சுங்க.
இது போன வருஷம் வச்சேங்கண்ணே, என்னன்னு தெரியல, நிழல் சின்னதாக தான் வச்சேன். இப்போ கொஞ்சம் மெதுவாக தான் வளருமா என்னன்னு தெரியல. இது இந்த வாட்டர் ஆப்பிள் ரெட் கலர்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன்.
வாட்டர் ஆப்பிள். ஆமாம். ஆ, மாமா வீட்டில் இருக்குது அது வாங்கம்மா.
அதே தான் மாமா வீட்டில் இருக்கிறதே தான். ஆனால் நல்லா வருது, வெயிலாகவும் தான் இருக்குது.
இது ஏதோ பூச்சி வெயில் புழுவா என்னமோ அரிக்குதுன்னு நினைக்கிறேங்கம்மா.
அதான் கொஞ்சம் ஏதாவது மருந்து அடிச்சு விடலாம். அடுத்த தடவை போயிட்டு வரும்போது
இந்த சாம்பல் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இந்த நேச்சுரலாக போட்டு விடுங்க.
ஒரு டேங்க்கு மட்டும் மருந்து, இந்த மருந்து நேச்சுரலாக இல்லை கண்ணே, இந்த புழுவுக்குன்னு மருந்து இருக்குது இல்லை, அதை மட்டும் இல்லைன்னு அடிச்சு விடலாம்.
ம் ம். இது சுண்டைக்காய் இல்லைங்கம்மா?
ஆமாம் கண்ணே.
சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கம்மா.
நாளைக்கு இந்த குழம்பு வச்சிடலாமா, சுண்டக்காய் குழம்பு?
இந்த சுண்டைக்காய் ஆமாங்கம்மா வச்சிடலாம்.
ஆ
இந்த சுண்டைக்காய் வந்து அங்கே எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்கம்மா.
ஆ ஆனால் அவ்வளோ அயன் கண்ணு இதில்,
இந்த சுண்டைக்காய் கிடைக்காது. எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கம்மா, சூப்பராக இருக்குது.
அத்தனையும் அயனு. இன்னைக்கு சாயந்தரம் பொரிச்சு வச்சிடலாங்கண்ணே.
ம்.
காலையில் நேரமாக எந்திரிச்சு குழம்பு வச்சிடலாம்.
இது ரொம்ப கசக்குதாங்கம்மா இல்லை கசப்புலாம் இல்லையாங்கம்மா?
கசப்பே இல்லை கண்ணு. நான் வந்து கறி குழம்பு
இது என்ன பண்ணுவோம்னா, நம்ம இது எடுத்து அம்மியில் இடித்து இந்த இருக்க விதையெல்லாம் வந்து நல்லா அலசிட்டு புளி ஊற்றி தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைப்போம் நம்ம. ம்.
ஆமாம், இப்போ நான் வேறு மாதிரி வச்சு பழகிட்டேன். அனிதாக்கா வேறு மாதிரி சொன்னாங்கன்ட்டு இதை வந்து விதையே எடுக்க மாட்டேங்கண்ணே.
ஆ அம்மா, விதை இருக்கும் நல்லா இருக்குதாங்கம்மா?
கச துள்ளி கூட இல்லை கண்ணு, சூப்பராக இருக்குது. இதை வந்து எண்ணெய் நிறைய எண்ணெய் ஊற்றி இது நல்லா வணக்கணுன்னே வெள்ளையாயிடும்.
அப்படியா? ம்
இந்த இப்படி இப்படி எடுத்துருவேன்.
ம். எப்படிங்கம்மா?
இந்த காம்பு எடுத்துகிட்டு இப்படி எப்பயும் போல தான் காயை இதை எடுத்துட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கிட்டு வெள்ளையாயிடும் வணக்கிறப்போ.
ம் ம்.
அதுலேயே வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் தேங்காய்
சரி, இப்போ நீங்கள் வதக்கும் போது அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா மசிதா மசியலையாங்கம்மா?
மசிஞ்சிரும். நல்லா வெள்ளையாயிடுங்கண்ணே வெந்தது. அதை எடுத்து வச்சுட்டு கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி 2 தக்காளி போட்டு வணக்கி விட்டு கொஞ்சோண்டு கறி மிளகு பொடி, கொஞ்சமாக தேங்காய், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா ஆட்டி கொதிக்க வச்சிடணும்.
ஆனால் குழம்புல வந்து கொஞ்சம் விதை விதையாக தெரியும். ஆனால்
விதையே ஒரு துளி கூட தெரியாது.
அப்படியாங்கம்மா?
கறி குழம்பு வாசி நாளைக்கு நான் உனக்கு வச்சு தரேன் பாரு, நீ என்ன சொல்கிறேன்னு பாரு.
சரிங்கம்மா, நாளைக்கு சாப்பிட்ருவோம்.
நாளைக்கு சாப்பிட்டு பாரு.
ம். ஏன்னா எங்களுக்கு வந்து அங்கே சுண்டைக்காய் வத்தல் தான் கிடைக்கும்.
இங்கே பாரு கண்ணு, இது அவ்வளோ இத்தனையும் அயன் கண்ணு.
ம்.
அப்போ வச்சிருவா. ஆனால் ஆனந்துக்கு இந்த மாதிரி வச்சா பிடிக்காது.
இடித்து வச்சோம்னா தான்.
இனியனுக்கு இந்த மாதிரி பிடிக்கும், ஆனந்துக்கு இந்த மாதிரி பிடிக்காது.
ம், அதாங்கம்மா.
இந்த முள்ளங்கி பாரு கண்ணு, இதில் ஐயா கரு
அம்மா இங்கே ஒரு கருவேப்பிலை செடி, திரும்புகிற பக்கம்லாம் கருவேப்பிலை செடி தாங்கம்மா. முள்ளங்கி.
இந்த கண்ணு இதில் வெங்காயம் வச்சுருந்தேன் கண்ணு.
ஆ. ஆமாம், இங்கே பாருங்க, எல்லாத்துலேயுமே நானும் பார்த்துட்டேங்கம்மா. இங்கே வைக்கிற எல்லா செடியுமே இந்த மாதிரி வரப்பிடிச்சி தான் வைக்கிறீங்க. நான் போன டைம் அங்கே ஊரில் வந்து இது வெங்காயம் உணும்போது கூட சொல்லிட்டு இருந்தேன்.
வாக்கிய வரப்பு இல்லை அது. இது என்ன சொல்கிறது?
இது வரப்பு இல்லையாங்கம்மா? இது பேர் என்னன்னு சொல்லுவோம்?
ஆஹா, இது வரப்புன்னு சொல்கிறது இல்லை, கால்பார் இழுக்கிறது.
இது இப்படி பிடிச்சி வைக்கிறோமே, இது கால் பரல் இருக்கிறதா? எல்லா செடிக்குமே இப்படி தான் வைப்பீங்களாங்கம்மா?
கால்பார் இழுக்கிறது. ஆமாம் ஆமாம், எல்லா செடிக்குமே இப்படி தாங்கன்னு வைப்பேன். என்ன
முள்ளங்கியும் பாருங்க கொஞ்சம் வளரணும் மாட்டேது. முள்ளங்கி கீரை கூட பொரியல் பண்ணுறாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்படின்னா இது சூப்பராக இருக்குது பாரு. தலையும் நல்லா ஓட்டெல்லாம்.
தலையும் நல்லா இருக்குது பாருங்க. இது என்ன பண்ணணும்னா நல்லா பொடியாக அரிஞ்சிங்கம்மா.
ஆ
ஒரு சிலர் வந்து நார்மலாக பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு கடைசியாக முட்டை உடச்சி ஊற்றி சாப்பிட்றாங்க.
ஆ ஆ
ஒரு சிலர் வந்து தேங்காய் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ
முள்ளங்கி தான் இதோ இங்கேயும் நிறையா இருக்குது பாருங்க.
இதுலயே வந்துக்கண்ணே வெங்காயம் ஊனியிருந்தேன்.
எதுலைங்கம்மா?
வெங்காயம் ஊனியிருந்தேன். இதுலயே வெங்காயம் ஊனியிருந்தேன்.
ம்.
அப்புறம் அதுலயே வெண்டை விதை ஊனியிருக்கிறேன் பாருதா. இந்த அந்த ஓரத்தில் இந்தா கண்ணு, இங்கே பாரு.
எங்கேங்கம்மா வெண்டை விதைய காணோம்? இதோ இங்கே இருக்குது.
இந்த இங்கே இந்த ஓரம்லாம் கரெக்டாக இந்த இந்த ஓரம் தான் இங்கே ஒன்று இங்கே ஒன்றுங்க அப்படி அப்படி ஊனியிருக்கிறேன்.
ஆ. இதெல்லாம் யானை தந்த வெண்டைக்காவாங்கம்மா? என்ன வெரைட்டி இது?
இது நாட்டு வெண்டைங்க ஊனி இருக்கிறேங்கண்ணே.
ம்.
ஆனால் என்ன காய் வரும்னு தெரியல.
தெரியல அதுதாங்கம்மா.
இது பாரு கண்ணு, இது என்னது? இது என்ன கீரை கண்ணு?
என்னதுங்கம்மா அது? கீரையா?
ஆமாம், ஐயோ பாலக்கீரை.
தெரியலையேங்கம்மா, இதுக்கு என்ன கீரைன்னு. பசலைக்கீரையா?
பாலக்கீரை பாலக்கீரை செம்ம.
பாலக்கீரை.
அதான் பாலாக் ரைஸ்ன்னு சொல்லி கூட எங்கேயோ ஹோட்டல் எல்லாம் அதே கீரை கண்ணு இது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கம்மா, ஆமாம் ஆமாம். பாலக் பன்னீர்.
ஆ அதே தான் இது. இதா சூப்பராக இருக்குங்க கண்ணு பொரியல்.
நீங்கள் சமைச்சு பார்த்தீங்களாங்கம்மா?
ஆனால் பாலக் ரைஸ் செஞ்சேன் மொதல் தரம் செஞ்சப்போ அவ்வளோ டேஸ்ட்டு கண்ணு.
ம்.
இது என்ன அடுத்து சுமாராக போயிடுச்சு.
அடுத்த டைம் செய்யும்போது
மொதல் தடவை செய்கிறப்ப.
எப்பயுமே வந்து நீங்கள் பாருங்கம்மா, மொதல் டைம் செய்யும்போது ரொம்ப செம்மையாக இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா ரொம்ப பார்த்து பார்த்து செய்வோமா. அடுத்த டைம் வந்து கொஞ்சம்
இந்தா இதுவும் தாங்கண்ணே, இது ரெண்டும் தான். இந்த இது எல்லாமே அது என்னவோ பூச்சி விழுந்த மாதிரி இருக்குது கண்ணே. ஆனால் இது ரெண்டும் நல்லா வந்துருச்சு இப்போ.
நல்லா வந்திருக்குது பாருங்க. ஆமாம்,
நல்லா இருக்குங்கண்ணே, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்கண்ணே.
கனிஷ்குக்கு பிடிக்கும் இந்த பாலக்கீரை.
ம்
நான் வந்து கீரை கடையிற மாதிரி கடைஞ்சிருவேங்கம்மா, உனக்கு பிடிக்கும்.
இந்த இங்கே பாரு கண்ணு.
இதான் கனிஷ்கு வச்ச மரம் இல்லைங்கம்மா, எலுமிச்சை மரம்.
ஆமாம் கண்ணு, இந்த இல்லை இவ்வளோ எலுமிச்சை மரம் வந்துருச்சு பாரு கண்ணு.
இதை இவங்க மீனாத்தி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
ஆமாம் ஆமாம்
நல்லா தளைஞ்சிருச்சு. வைக்கும்போது குட்டியூண்டு இருந்ததுங்கம்மா. ஒரு வருஷம் ஆகுது இந்த செடிக்கு வயசு.
ஆமாம். ஓ ஆமாம், ஒரு வயசு ஆகுதுன்னா இது இன்னும் கொஞ்சம்.
ஆமாம். ஆனாங்கம்மா இந்த மாதிரி நம்ம பசங்களாம் வைக்க சொல்கிறது ஒரு நல்லதாங்கம்மா.
ஆமாம்
பார்க்கும்போதெல்லாம் நம்ம செடி நம்ம செடின்னு ஒரு ஆசையாக இருப்பாங்கல்ல.
கண்டிப்பாக கண்ணு.
இன்னொரு செடி கூட வச்சானேங்கம்மா.
இந்தா கண்ணு அங்கே இருக்குது கண்ணு.
எங்கேங்கம்மா?
இந்தா அது அது ரொம்ப குட்டியாக தானே கண்ணு கொண்டு வந்து வச்சோம். அதா பாரு கண்ணு.
ஆமாம், இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது.
ஆனால் எலுமிச்சை மரம்லாம் ரொம்ப லேட்டாக தான் எந்திரிக்கும்.
ம்.
டக்குன்னு எந்திரிச்சோன்னே டக்குன்னு காய் பிடிச்சிடாது இதெல்லாம். இது தூதுவளை கண்ணு.
இதெல்லாம் தூதுவளை நல்லா இருக்குது, நல்லா வந்துருக்குது பாருங்க. காய் இதுலேயே இது விதை போட்டிங்களா இல்லை செடி வாங்கி வச்சிங்களா?
விதை வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து விதை போட்டு முளைக்க வச்சு அதில் செடி எடுத்து வச்சேன்.
ம். ஓ
சீதா மரம் நீங்கள் போன தடவை கொண்டு வந்தீங்கல்ல, அந்த சீத்தா, அந்த சீத்தா நார்மல் சீத்தா.
ஓ, அந்த சீதா மரமா? இது நார்மல் சீத்தா அது. ஓ, இங்கே தான் வச்சுருந்தீங்களா? இது பாரு எவ்வளோ பெருசு வந்துருச்சுன்ட்டு.
எல்லாம் ஏதோ நோவு இருந்து என்ன கண்ணு?
குட்டியாக இருந்தது இல்லைங்கம்மா? குட்டியாக இருந்தது கொண்டு வந்து வைக்கும்போது.
ஆமாம், துளியூண்டு தாங்கன்னு இருந்தது.
ம்.
இப்போ இவ்வளோ பெருசு.
இதுக்குள்ளே பாருங்கம்மா பிரண்டையா எங்கே ஏறிட்டு இருக்குதுன்னு.
பிரண்டையும் நிறைய இடத்துல இருக்குதுங்க. நல்லா தென்னை மரம் தென்னை மரமாக இருக்குது எல்லாம் பிரண்டை.
ஆனால் பிரண்டை வந்து அவ்வளோ நல்லதுங்கம்மா, சூப்பராக இருந்தது.
அன்னைக்கு சட்னி நல்லா இருந்தது இல்லையா கண்ணு, பிரண்டை சட்னி?
அம்மா இதான் புளிச்சிக்கீரைங்கம்மா இல்லை?
ஆமாம், புளிச்சக்கீரை விதை.
அம்மா நாங்கள் ஒவ்வொரு டைம் புளிச்சிக்கீரை வைப்போம். இந்த விதையை எடுத்து காமிங்கம்மா ஒன்று. நான் ஒரு டைமாச்சும் பார்க்கணும்னு நினைக்கிறேன் இது எப்படி விதை இருக்குன்ட்டு.
ஆனால் பயங்கரமாக பிக்குங்க அண்ணே, நீ எதுவும் எடுக்காத,
இருங்க, உங்களுக்கு தானே பிக்கும்.
முள் வேற இருக்கும். ஒன்று காமிக்கிறதுக்கு என்ன முழங்கு கண்ணு இது அத்தனையும்.
கம்மி.
ஏன்னா ஒவ்வொரு டைமும் அங்கே புளிச்சக்கீரை நிறைய வருதுங்கம்மா.
ஆ இந்தா கண்ணு.
பூ வச்சிருது, காய் வரட்டும்னு வெயிட் பண்ணுவேன். அந்த காய் காயறதுக்கு வெயிட் பண்ணுறதுக்குள்ள குளிர் வந்துருதா, அதனால என்னால் அந்த விதையை எப்படி இருக்குன்னு பார்க்கவே முடியல.
ஆ இந்தா கண்ணு, இந்தா கண்ணு.
ஓ, இப்படி இருக்குது. ஓ, இதுலேருந்து அப்படி வருது காய். நல்லா காய் சுண்ட காஞ்சிருது ஏங்கம்மா, நல்லா காஞ்சிருது.
ஆ இது வந்து அசாமல் எடுத்து காலில் தேய்ச்சி இங்கே பாருங்கண்ணு, இதா முழங்கு பாருங்கண்ணு,
ஐயோ அம்மா, இது இதில் தேங்கம்மா.
பிச்சு எடுத்துருங்கண்ணு. இதெல்லாம் வந்துருந்தண்ட இந்தாண்ட வந்துருங்கண்ணு.
வாங்கம்மா.
சரி, புளிச்சக்கீரை போடலான்ட்டு கண்ணு இந்த இடத்துல ஒரு சின்ன பாத்தியாக போட்டு புளிச்சக்கீரை.
ம். இது வந்து கெண்டி புளிச்சா இல்லை நாட்டு நாட்டு புளிச்சா கொஞ்சம் கசப்பு தட்டலிங்கம்மா உங்களுக்கு?
நாட்டு புளிச்சை தான். நாட்டு புளிச்ச நல்லா இருக்குங்கண்ணு.
ஆ,
அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு.
நானே போன தடவை நாட்டு புளிச்ச கீரையும் கெண்டி புளிச்ச ரெண்டையுமே வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து இது கசப்பு தட்டுற மாதிரி இருந்ததுங்கம்மா.
அதான் அதான் அதான்.
அதனால வந்து இந்த டைம் அதை வைக்கல.
சரி சரி சரி.
கெண்டி புளிச்ச மட்டும் வச்சுட்டு விட்டுட்டேன் நான்.
ம்
அவரைக்காய் கூட அங்கே வந்துருக்கு தட்டுறதுக்கு எங்கம்மா, அங்கே பாருங்க. அவரைக்காயா இதில் காராமணியா?
பூ பூ அவரைக்காய் பட்டை அவரை.
இதுக்கெல்லாம் கொடி மாதிரி ஏற்றி விடணுங்கம்மா.
இது கொடி வராது கண்ணு, இது இது செடி அவரை, செடி அவரை.
செடியா? அப்படியா?
அது அந்த அவரை இல்லை, அது
பீட்ரூட் எங்கேயோ ஒன்று எட்டி பார்க்குது போல இருக்குதே.
அது வந்து போன
என்னங்கம்மா பீட்ரூட் இப்படி சின்னது நீளமாக வந்துருக்குது?
நீ எப்படி பீட்ரூட்டு அறுவடை பண்ற, நான் எப்படி பண்றேன்னு பாரு.
ஏங்கம்மா நீங்கள் வேற, இந்த தடவை வேற பீட்ரூட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, போனாதான் தெரியும்.
இந்த டம்மி கழட்டி விட்ருவோங்கண்ணே.
ஆ,
கழட்டி விட்டா தண்ணி இதுக்கும் அதுக்கும் பாஞ்சிக்கும்.
தினமும் விட்டுருவீங்களா தண்ணி?
தினமும் விட மாட்டாங்கன்னு ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் காஞ்சி போச்சு. இப்போ வெய்ய காலம்.
ம்.
இந்த இங்கே பாருங்கண்ணே, பிரண்டையாக தொங்குது பாருங்கண்ணே.
அடேங்கப்பா, இங்கே பாருங்க
இந்த சீத்தா மரத்துலேயே அப்படியே தொங்குது.
எவ்வளோ இருக்குதுன்ட்டு. ஆமாம்,
இதெல்லாமே இதாக இருந்தது கண்ணு, மிளகு தக்காளியாக இருந்தது.
இந்த இடமெல்லாமாங்கம்மா?
இந்த எல்லாமே எல்லாம் இப்போ பிடுங்கிட்டேங்க கண்ணு. எல்லாம் இப்போ கொஞ்சம் எல்லாம் ரொம்ப புதார் ஆயிடுச்சா, சரி நல்லா பிடுங்கி.
ஆமாம், பாம்பு வேற ஏகப்பட்டது சுற்றுது வேற.
ஆமாம், பாம்பு வேற இருக்குது, அதுக்காக சரின்னு
இதுதான் வந்து தேங்காய் பூவு.
தேங்காய் பூ இன்னும் வேற 2 நாளாக சாப்பிடவே இல்லை கண்ணு. நம்ம எடுக்கலாம் கண்ணு, இன்னைக்கு 2 எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
இன்னைக்கு வேணால் எடுத்துக்கலாங்கம்மா, எடுத்து சாப்பிடலாம் அப்புறமா.
பூ புளிச்சக்கீரை வேற.
ம்.
இதை இங்கே பாருங்கண்ணு, பிரண்டை பாருங்கண்ணு, இங்கேயும் இதா எல்லா இடமும்.
எங்கேங்கம்மா?
ஆனால் மழை பெஞ்சிருச்சுன்னு வைக்கண்ணே, அப்படியே ஒவ்வொரு கணுவுக்கும்.
ஆ அம்மா, இந்த வல்லாரையே க்ளீன் பண்ணிடலாங்கம்மா. இதான் வல்லாரை இல்லைங்கிறாங்க.
ஆனால் பண்ண பண்ண வந்துக்கிட்டே தாங்கன்னு இருக்குது. நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், ஆள் விட்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம்
ஆள் விட்டு க்ளீன் பண்ணிடலாங்கம்மா. இது பாருங்க, மிளகாய் செடி ஒன்றுமே வரலைங்கம்மா.
கண்ணு. ஏகப்பட்ட காய் காய்ச்சிருச்சு கண்ணு, அவ்வளோதான். இனிமே முடிஞ்சிருச்சு கண்ணு, அவ்வளோதான்.
ஓ, இது முடிஞ்சிருச்சாங்கம்மா?
இது
இங்கே பாருங்கம்மா,
முருங்கை மரம் பாரு.
முருங்கை மரம். இந்த மரம் என்ன இது சொத்த உள்ளது மறுபடியும் இது முளைச்சி வந்துருக்குது அட்டுறதுக்குங்கம்மா.
ஆமாம், வெட்டி விட்டுறேங்க அண்ணே. இந்தா கொஞ்சம் சும்மா தலைக்கு இருந்தால் போதும்.
ம்.
அங்கேயும் இருக்குது முருங்கை மரம்.
ஆனால் இந்த முருங்கைக்கீரை வந்து ஒன்றும் கசப்புலாம் தட்டல இல்லைங்கம்மா.
கசப்புல அந்த கசப்புலாம் அந்த இடத்துல பாரு கண்ணு, காய் கூட தொங்குது பாரு அந்தாண்ட. இந்தா அந்த தடத்து மேலே பாரு தொங்குது.
ஆ, இந்த கீழே ரோட்டுக்கிட்ட தொங்குது.
இது தேக்கு. அந்தாண்ட நெல்லிக்காய், அந்தாண்ட நெல்லிக்காய்.
இது தேக்கு. சப்போர்ட் கொடுக்கணும் போல இருக்குங்கம்மா தேக்கு மரத்துக்கு.
ஆமாம் பாரு, இது நெல்லிக்காய் கண்ணு காயாது, அவ்வளோ காய் பிடிக்குங்கண்ணே. இப்போ சீசன் இல்லை, அதனால காயே இல்லை.
ஓ, இதுல நிறைய காய் வருமாங்கம்மா?
ஏகப்பட்ட காய் வருங்கண்ணு இது.
போன டைம் வந்தப்பயும் காய் சாப்பிட முடியலைங்கம்மா.
ஆனால் நல்லா இருக்கும், ஏகப்பட்ட காய் வருங்கண்ணு இது.
இந்த நெல்லிக்காயில ஜாம் செய்வீங்க தானே நீங்க?
ஆமாம் ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அந்த ரெட் கலரா மாறுமே நீங்க செய்யற ஜாம்ல.
ஆ அதே தான் அதே தான் அதே தான்.
நெல்லிக்காய் ஊறுகாய் கூட சூப்பரா இருக்கும். இது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் சீசன் பிடிக்குமா?
இல்லை கண்ணு, ரெண்டு தடவை வரும், ரெண்டு தடவை வரும். இடையில ஒரு சீசன் ஒரு இது பிடிக்கும். ஆனால் மொதல் அந்த சீசனுக்கு பிடிக்கிறதா நிறைய காய் காய்க்கும்.
அதாங்கம்மா. இது வளர்த்தி கம்மியா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம் ஈஸியா.
இன்னும் வரல.
என்ன கொஞ்சம்.
இல்லை கண்ணே, உயரமாக இருந்தது. உயரமாக இருந்தால் எதுக்கு வேஸ்ட்டானு கட் பண்ணி விட்டுட்டேன்.
ஓ, இப்போ வெட்டி விட்டனால இப்படி கிளையா வந்துருச்சு எல்லாம்.
வெட்டி விட்டுனதுனால கீழாவும் இருக்குது, கீழாவும் போகுது.
அதாங்கம்மா.
நம்ம கீழாவும் பொறிச்சிக்கலாம்ல, அதனால சரின்ட்டு அப்படி விட்டுட்டேன்.
ம். இது என்ன வாழைக்கன்று வெரைட்டிங்கம்மா?
இது வந்து இது கண்ணு தேன் வாழை வச்சுருக்குறேங்க கண்ணு.
தேவை.
நம்மளது எல்லாமே நோவு.
ஆ.
அதனால் வந்து அங்கே புளியங்காட்டிலேருந்து 2 கட்டை கொடுக்க சொல்லி சின்ன அத்தை வீட்லேயும் எடுத்துகிட்டு வந்தேன், இங்கேயும் எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். ஆனால் இளநீ பாருங்க, நல்லா கைக்கு எட்டியே பொறிக்கிற மாதிரியே இருக்குது.
ஆமாம்
இந்த தடவை தென்னை மரம் எல்லாமே ஹைட் கம்மியாக இருக்கனால, இன்னும் வளராதனால, இன்னும் வளர்ந்துருச்சுன்னா எடுக்க முடியாது.
ஆமாம், எடுக்க முடியாது. ஆமாம், பிடுங்க முடியாது.
ஆள் விட்டு தான் இழுக்கணும், சல்லையை விட்டு தான் இழுக்கணும். அந்த இது இருக்கு இல்லைங்கம்மா தேங்காய், அது பேர் என்னம்மா சொல்லுவாங்க?
அது ஆமாம், அது என்ன சொல்கிறது, குரம்பல்லி குரம்பல்லி.
அந்த வளர்த்தியா இருக்குது மேலே, அது என்னமோ ஒன்று சொல்லும் அம்மா. அது கூட கல்யாண வீட்டுல வைப்பாங்களேமாங்கம்மா.
ஆமாம் ஆமாம் கண்ணு, ஆமாம். அது என்ன பேருன்னு தெரியல எனக்கு.
ஐயோ, அது என்னமோ ஒரு பேர், அந்த தேங்காய் பூவோ இது என்னமோ ஒன்று சொல்.
இல்லை இல்லை, தேங்காய் பூலாம் இல்லை.
ம்.
அது சரி, அப்பாவை கேட்டால் தெரியும். ஏன்னா அப்பாவுக்குலாம் தெரியும், நமக்கு தெரியும். எனக்கு தெரியல கண்ணு அது என்னன்னு.
இது என்ன வெரைட்டிங்கம்மா?
இது இந்த என்னது ரஃபோஸ்டாவா?
அப்படி ஒரு வெரைட்டி இருக்கு.
பச்சை வாழைப்பழம்.
பச்சை வாழைப்பழமா அது?
பச்சை வாழைப்பழம்
இது பூ பறிச்சிட்டிங்களா?
முன்ன வந்து அந்தாண்ட இதே மரம் அங்கே இருந்தது.
ஆ.
ஆனால் வருஷத்துக்கு ஒரே தரம் தான் இந்த காய் வரும். அப்படியே இவ்வளோ உயரம் இருந்தது கண்ணு காய், நீளமாக இருந்தது அந்தாண்ட இருந்தது.
நீளமா
இதில் எத்தனை சீப்பு இருக்குது? 1 2 3 4 சீப்பு தான் இருக்குது.
4 தான் இருக்குது. ம்.
அதில் வந்து அத்தனை காய் இருந்தது கண்ணு. இங்கேருந்து இவ்வளோ உயரம் வருதுதா.
இது எடக்குன்னு வருதா இல்லையாங்கம்மா? இதுக்கு இங்க வந்துருக்குது.
ஒன்று வருது, ஒன்று பாரு, இந்த பக்கத்தில் இருக்குது பாரு.
ஆ, பக்கத்துல வந்துருக்குது. ம். மற்ற வாழை மட்டும் நிறைய கண்ணு வர மாதிரி வரதில்ல.
வர்றதில்லை வர்றதில்லை, ஒன்றே ஒன்று தான் வந்துருக்குது பாரு.
ம். இது வாழைப்பூ பொறிச்சிட்டிங்களாங்கம்மா?
இது நல்லா இருக்காது கண்ணு, பயங்கர கசப்பு இந்த வாழைப்பூ.
இந்த வாழைப்பூவா? அது
இது ரஸ்தாளி கண்ணு. அன்னைக்கு இது அந்தாண்ட ஒன்று வெட்டிட்டு வந்தாங்களாப்பா, அந்த மரத்தில் ஒன்று வெட்டிட்டு வந்தாங்க ரஸ்தாளி.
எதுங்கம்மா? ஆமாம்.
இந்த இதில் ஒன்று வெட்டி இப்போ தான் பழுக்க வச்சிருக்கிறாங்க.
செம்ம டேஸ்ட்டுங்கம்மா அந்த ரஸ்தாளி. உள்ள ஒன்று இருக்குது அதுக்கு இன்னொருத்தாரு.
ஆமாம் அது, ஆமாம் அது ரஸ்தாளி தான் நட்டுறது கண்ணு. இது நல்லா இருக்குது கண்ணு. இந்த மூலையில் இங்கே இருக்கிறது நல்லா இருக்குது காய்.
அம்மா நல்லா காய் திரண்டுக்கு சாட்டுறதுக்குங்கம்மா. அங்கே பாருங்க, இதோ
இங்கே கண்ணு இல்லை கண்ணு, இன்னும் கொஞ்சம் திரளணும்.
இன்னும் கொஞ்சம் தரணும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் திரண்டா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா எவ்வளோ பெருசு இருக்குது. ம். இது ரஸ்தாளி, இது எல்லாமே ரஸ்தாளி தான்.
இது எல்லாமே ரஸ்தாளி தான்.
இது சொரக்காயாங்கம்மா?
ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெரியம்மா கடனுக்கு எடுத்து அள்ளி போட்டாங்களாம். அது அத்தனை காய் காய்ச்சிருக்குது. நாங்கள் பார்த்து பார்த்து வளர்த்தி
எப்பயுமே இந்த பார்த்து பார்த்து செய்யறது ஒண்ணு.
3 காயே என்னமோ தாங்கன்னு வந்திருக்குது மொத்தமாகவே.
3 காய். இந்த குண்டு சொரக்காய், கருஞ்சொரக்காய் தானேங்கம்மா அது?
3 காய் தான் வந்திருக்குது. கருஞ்சொரக்காய் தான் அங்கே பாரு, ஒரே பிஞ்சு இருக்குது பாருங்க.
எங்கேங்கம்மா?
இந்தா.
உங்களுக்காக சரி நீ கவலைப்படாத, இன்னொன்று வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வந்துருச்சாட்டுறதுக்கு.
ஆமாம், அப்படிதான் நாட்டுறது கண்ணு.
அம்மா செடிக்கு சத்து பத்துலேயே என்னவோ இந்த சைடு
தெரியலையே கண்ணு என்னன்னு. இதுக்கு இது ஆட்டா முளக்க போட்டு தாங்கன்னு வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்பயும் என்னன்னு தெரியல. அதான் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்துறோம்ல, அதனால இப்படித்தான் இருக்க மாட்டிருக்குது.
அதுதாங்கம்மா.
கடமையே அப்படின்னு போட்டால் வந்துருமா என்னமோ தெரியல.
அம்மா இந்த மிஷினை பற்றி நீங்கள் சொல்லணும் கண்டிப்பாக.
ஆ
தண்ணி காய வைக்கிறது. அப்போல்லாம் வந்து அண்டாவை வந்து பாத்ரூம்குள்ளேயே வச்சு வெளியில் வந்து அதுக்கு அவுட்லெட்டை கொடுத்து அண்டாவில் தண்ணியை, பெரிய அண்டா இருக்கும்ல, அதில் தண்ணியை ஊற்றி ஊற்றி காய வைப்போம்.
இதுதான். ஆமாம் ஆமாம்.
இப்போ போன தடவை வந்த பிறந்தே இது வந்து ரொம்ப மாடர்னாக இருந்தது.
எனக்கு எனக்கு இது பக்கத்தில் வச்சுருந்தாங்க கண்ணு. நாம் அதை காட்டில் வீடு கட்டினோடனே இந்த மாதிரி எனக்கு போடணுன்னு, தண்ணி காய வைக்கிறதுக்கு போடணுன்னு ரொம்ப இது கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் இது கோயம்புத்தூரில் ஆர்டர் போட்டாங்க கண்ணு.
இது எப்படிங்கம்மா ஒர்க் ஆகும்?
இந்தா கண்ணு, இது வந்து வெளியில் வந்து இது சில்வரு, உள்ளே வந்து என்ன இருக்குன்னு தெரியல.
சில்வர். ஆ.
ஆனால் இது வந்து விரவு தான்.
ம்.
இதுக்குள்ளே போட்டோம்னா இது சூடாயிடும்.
இதுக்குள்ளே விறகு.
ஆமாம், இதுக்குள்ளே விரவு போட்டோம்னா சூடாயிடும்.
ம்.
சாம்பல்லாம் இதில் கொட்டிடும்.
அதுவே கீழே. ஓ, இது சந்து சந்தாக தான் இருக்குது.
சந்து சந்தாக தான் இருக்குது.
ம். ம்.
சாம்பல்லாம் இதில் கொட்டிடும்.
கீழே கொட்டிடுது.
கொட்டிடும்.
ம்.
நம்ம இப்படி தள்ளிடலாம். அப்புறம் இதுக்கு க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓ, இது நீங்கள் வந்து போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெளில நெருப்பு வந்து இதாகாமல் இருக்கிறது க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், ஒரு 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 தென்னை மட்டை, ஆமாம், ஒரு 5-6 மட்டை போட்டாவே போதுங்கண்ணு.
தென்னை மட்டும் ஒரு 4 மட்டும் போட்டுக்கலாம். ம்.
நல்லா சூடேறிடுச்சுன்னா நைட்டு வர அது வளர்த்தியா இருந்தது கண்ணு, காற்றுல உடஞ்சி போச்சு. அது இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது, காற்றுல உடஞ்சி போச்சு.
ஓ, அது மேலேக்கு. ஆ. ஒரு நாளைக்கே சூடு நிற்கிதாங்கம்மா?
இதுக்குன்னு டேப்பு இந்த தண்ணி போட்டு டேங்க்ல இருந்து கனெக்ஷன் கொடுத்துட்டோம்.
ம்.
இதுக்குன்னு டேப் வச்சு இங்கே இதில் ஃபுல் ஆகிடுங்கண்ணு தண்ணி.
ம்.
அப்புறம் இது வந்து பாத்ரூமுக்கு, இங்கே 2 பாத்ரூமுக்கும் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இந்த பாத்ரூமுக்கு கொடுத்தாச்சு, உள்ள பாத்ரூமுக்கு கொடுத்தாச்சு.
ம். ஆனால் இப்போ நீங்கள் காலையில் காய வச்சோம்னா சாயங்காலம் வரைக்கும் இருக்குது சூடு.
சாயந்தரம் நைட்டு கூட இப்போ எங்கேயாவது போகிறோன்னு வையே, போட்டு விட்டு போயிட்டோம்னா வந்து நம்ம குளிச்சுக்கிறதுக்கு போதும்ல.
இப்போ 4 மட்டும் போட்டால் போதுமில்ல?
ஆமாம், போதும்.
ம். பரவாயில்ல.
இது நந்தியா வட்ட பூக்கண்ணு நல்லா வெட்டி விட்டோங்க.
நந்தியாவட்டை எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுங்கம்மா.
நான் அந்தாண்ட மக்காசோளம் எல்லாம் மறைக்குதுன்னு சொல்லிவிட்டு இப்போ வெட்டி விட்டேன்.
ஓ, இந்த பக்கம்லாம். ம்.
இதையும் வெட்டி விடுறேன். இதா இதெல்லாம் பாரு.
இது பாருங்கம்மா, பறிக்கிறதுக்குன்னு இங்க இருந்தா பறிக்க முடியும், அந்தாண்ட போகவே முடியாது அட்டுறதுக்கு ஃபுல்லா.
ஆமாம், அதுக்காக அந்தாண்ட வெட்டிவிட்டேன்.
ம்.
இப்போ இதை பறிச்சுக்கலான்னு. ஆனால் இந்த இடத்துல எல்லாம் வெறும் குப்பையாக விழுவுதே, ஏதோ பாம்பு கும்பு வந்துருச்சுனாலும் பயமாக இருக்குது இல்லை.
ஆமா ஆமா. அன்னைக்கு இதுல தானே பாம்பு வந்துச்சுன்னு சொன்னீங்க?
இதில் தான் ஒரு பெரிய பாம்பு வந்துருச்சு. பெரிய பாம்புன்னா நீளமான பாம்பு.
இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துலயே நந்தியாவட்டை செடி வச்சு விட்டுறாங்க. ஏன்னா இப்போ நந்தியாவட்டை தாங்கம்மா எங்க பார்த்தாலும் அதே தாங்கம்மா வருது.
ஆமாம் ஆமாம், கோர்த்தா அழகாக இருக்கும் வேறு.
ம்.
இது பெரிய நந்தியா வட்டக்கண்ணு.
இதுங்கம்மா.
ஆ
அம்மா பூசணிக்காய் இலைய பாருங்கம்மா. காய் வரல காய் வரலன்னு கவலைப்படுறீங்களே, இங்கே கவலையப்படாதீங்க இனிமேல்.
அதான் இது இல்லை இல்லை, இது வந்துடும், நான் சொல்லிட்டேன்.
இந்த இலையவே பறிச்சு வணக்கங்க. கரெக்டு அம்மா, இந்த இலையவே பறிச்சு வணக்கங்கம்மா.
<laughs> இல்லை இல்லை கண்ணு, இப்போ நீ தான்
ஏங்க மைமா? இல்லை அம்மா சொல்கிறாங்க அம்மா, நான் கட்டாயத்துக்கு போட்டேன்னா சொல்கிறவங்களாம் நிறைய சொரக்கா வருது. இங்கே பாருங்க, நான் பார்த்து பார்த்து ஆசையை வச்சேன், எனக்கு சொரக்கா வரல, ஒரே ஒரு காய் தான் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. இது அடுக்கு இது.
இந்த இல்லை கண்ணு, நான் சொல்லிடுறேன். இந்த பூசணிக்காய் கிட்ட நல்லா வந்திருக்கிற நிறைய காயெல்லாம் வெய்யி பூசணி செடியே.
ஆ சூப்பருங்கம்மா. அம்மா இது என்னங்கம்மா இந்த கொடி?
இது கொடி சம்மங்கி.
கொடி சம்மங்கி அந்த பச்சை கலர் தானாங்கம்மா?
இந்தா ஆமாம், அதான் அங்கே பாரு ஒரு கொத்து மட்டும் இருக்குது, சின்னதாக இருக்குது பாரு கொத்து.
பூவாங்கம்மா? ஆ ஆமாம், இது ஒரு நல்ல வாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் பந்தலாங்கம்மா இது?
ஆமாம், இதுக்கு தான் பந்தல் போட்டிருக்குறேங்க கண்ணு. எல்லாம் இப்படி பந்தை போட்டு எல்லாம் பாம்பு வந்துருச்சுன்னு எல்லாம் கசகசன்னு இருந்ததா எல்லாம் அறுத்து விட்டுட்டேன்.
ஆ
இனிமே புதுசாக வர்றது வரட்டுன்னு.
ஓ சரிங்கம்மா. ஆமாம் இதுதான் லாஸ்ட் டைம் இதுதான் முள் சீத்தாப்பழம் வச்சுட்டு போனோம்.
இது ஆமாம்
அம்மா இதில் இவ்வளோ கீழாக இருந்ததுங்கம்மா.
ஆமாம் கண்ணு, ஒரு வருஷத்துல இவ்வளோ வந்திருக்குது கண்ணு.
இப்போ பாருங்க எவ்வளோ வளர்த்தி வளர்ந்துருச்சுன்ட்டு.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக காய் வந்துரும் கண்ணு, கண்டிப்பாக.
அம்மா அடுத்த டைம் வரும்போது காய் வந்துருங்கம்மா. ரொம்ப ரொம்ப நல்லதாங்கம்மா முள் சீத்தாப்பழம்.
ஆ
நம்ம ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்டதில்ல.
ஆமாம்
போன தடவை ஊருக்கு வந்தப்போ தான் அங்கே சாப்பிட்டு இவங்க தான் மைய எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தாங்கல்ல, அவர் அங்கே அந்த கிருஷ்ணமோகன் அவர் தான் கொடுத்தாருங்கம்மா.
ஆமாம் ஆமாம். ஆ அதான் அதாங்க கண்ணு,
ஆனால் என்னதான் நம்ம நிறையா பொருள் வாங்கி கொடுத்தாலும் இந்த மாதிரி செடி வந்து ஃப்ரெண்டு வீட்டில் யார் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறதுலாம் வந்து அவங்க ஞாபகமாகவே இருக்கும்.
பார்க்கலாம் அடுத்த வருஷம் அவங்க ஞாபகமாகவே இருக்குது இல்லை.
பார்க்கும்போதெல்லாம் இது அவங்க வாங்கி கொடுத்தாங்க அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னே இருக்குதுல்ல.
ஆமாம்.